வணக்கம் நண்பர்களே, எஸ்என் பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
Mahabharata போருக்கு பிறகு கிருஷ்ணரின் யாதவ குலம் கடற்கரையோர துவாரகை நகரில் செழிப்பாக வாழ்ந்து வந்தது. கிருஷ்ணர் சமுத்திரத்திடமிருந்து நிலம் பெற்று இந்த நகரத்தை உருவாக்கினார். அற்புதமான அரண்மனைகள், தங்கத்தாலும் வைரத்தாலுமான வீடுகள், உயர்ந்த மதில்கள் மற்றும் 7 அடுக்கு பாதுகாப்பு கொண்ட நகரம் துவாரகை. துவாரகை வெறும் நகரம் அல்ல, அது கிருஷ்ணரின் பிரசன்னத்தால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பொற்காலம். மக்கள் கிருஷ்ணரை ஒரு தெய்வமாகவே கருதி வாழ்ந்தனர். ஆனால் ஒரு நாள் இந்த நகரம் கடலுக்குள் மூழ்கி ஒரு பெரும் மர்மமாக மாறிவிட்டது. ஏன் இந்த அதிசயம் நடந்தது? இதன் பின்னால் உள்ள ஆன்மீக மற்றும் வரலாற்று ரகசியங்கள் என்ன? இந்த காணொளியில் துவாரகையின் எழுச்சி, வீழ்ச்சி மற்றும் அதன் மறைவிற்கு பின்னால் உள்ள உண்மைகளை விரிவாக பார்க்கப் போகிறோம். ஆண்டுகள் கடந்தன. வெற்றி, வளம் மற்றும் வலிமை யாதவர்களின் மனதில் அகங்காரத்தையும் காமத்தையும் உருவாக்கியது. அவர்கள் மது அருந்தி ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்து ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டனர். கிருஷ்ணர் பலமுறை அவர்களை எச்சரித்தார். அகங்காரம் உங்களை அழித்துவிடும், தர்மத்தை காப்பாற்றுங்கள் என்று சொன்னார். ஆனால் யாரும் கேட்டுக்கொள்ளவில்லை. ஒரு நாள் யாதவ இளைஞர்கள் சில முனிவர்களை கிண்டல் செய்து ஒரு சாபத்தை பெற்றனர். உங்கள் வம்சம் இந்த இரும்பு கம்பியால் அழியும் என்று முனிவர்கள் சாபமிட்டனர். அந்த இரும்பு கம்பி கடலில் வீசப்பட்டது. ஆனால் அது புல்லாகி துவாரகை முழுவதும் பரவியது. ஒரு நாள் யாதவர்கள் ஒரு திருவிழா நடத்தினார். மது அருந்திய அவர்கள் சண்டையிடத் தொடங்கினர். முனிவர்களின் சாபம் நனவானது. அந்த இரும்பு கம்பியின் புற்கள் கூர்மையான ஆயுதங்களாக மாறி யாதவர்களை ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொள்ளச் செய்தன. பல ஆண்டுகளாக யாதவ குலத்தை பாதுகாத்த கிருஷ்ணர் இந்த நிகழ்வை அமைதியாக கண்டார். இது காலத்தின் விதி என்று அவர் சொன்னார். யாதவர்கள் அழிந்த பின் கிருஷ்ணர் தனிமையில் காட்டிற்குச் சென்றார். அங்கு ஒரு வேட்டைக்காரன் ஜரா தவறுதலாக கிருஷ்ணரின் கால்களை மான் என்று நினைத்து அம்பு எய்தினான். கிருஷ்ணர் சிரித்தபடி, இது என் அவதாரத்தின் முடிவு என்று கூறி இந்த உலகை விட்டு வைகுண்டம் திரும்பினார். கிருஷ்ணர் மறைந்த பிறகு துவாரகை நகரத்தின் மீதும் சாபம் விழுந்தது. ஒரு காலத்தில் நகரத்தை உருவாக்க உதவிய சமுத்திரன் அதை மீண்டும் தன்னுள் எடுத்துக்கொண்டான். அலைகள் கோபமாக எழுந்து நகரத்தின் மதில்களை இடித்து அரண்மனைகளை மூழ்கடித்தன. தங்கமயமான நகரம் ஒரே இரவில் கடலுக்குள் மறைந்தது. இந்த செய்தியை கேட்ட அர்ஜுனன் துவாரகை மக்களை காப்பாற்ற விரைந்து வந்தான். ஆனால் கிருஷ்ணர் இல்லாததால் அவனது காண்டீப வில்லின் சக்தி குறைந்து அவனால் யாரையும் காப்பாற்ற முடியவில்லை. Krishna, என்னை இன்றி நான் ஒன்றுமில்லை என்று அர்ஜுனன் துயரத்துடன் அழுதான்.
ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்குப் பிறகு கடலடியில் ஆராய்ச்சி செய்த தொல்பொருள் ஆய்வாளர்கள் துவாரகையின் இடிபாடுகளை கண்டறிந்தனர். மர்மமாய் நிற்கும் கோபுரங்கள், கற்சிலைகள் மற்றும் வைரங்களாலான சுவர்கள் இன்றும் குஜராத்தின் கடற்கரையில் காணப்படுகின்றன. இந்த கதையிலிருந்து நாம் கற்க வேண்டிய பாடம், அகங்காரம், காமம் மற்றும் சாபம் எந்த ஒரு சமூகத்தையும் அழித்துவிடும். தர்மம் மட்டுமே நிரந்தரம். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.